திருவண்ணாமலை மாவட்டம் தண்டாரம்பட்டு அருகே 3 மாதங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட புதிய பாலம் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. தொட்டாலே விழுந்து விடும்படி இப்படி ஒரு தரமான பாலத்தை கட்டிய அந்த ஒப்பந்ததாரர் யார்? நமது மாலைமுரசு செய்தியாளர் நடத்திய கள நிலவரம் குறித்த எக்ஸ்க்ளூசிவ் தகவல்கள் இதோ.
3 மாதங்களுக்கு முன்பு திறப்பு விழா கண்ட புதிய உயர்மட்ட மேம்பாலம். இந்த மேம்பாலம் ஒரு மழைக்கு கூட தாங்காமல் ஆற்றிலே அடித்துச் செல்லப்பட்டதால் பொதுமக்கள் திடுக்கிட்டு போயுள்ளனர். 15 கோடியே 90 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டி ஆற்றில் விட்டு காலி செய்துவிட்டு புதிய வீட்டில் ஜாலியாக இருப்பவர்தான் இந்த பாலத்தை கட்டிய தனியார் ஒப்பந்ததாரர்.
அதாங்கண்ணா, ஒரு வருஷத்துலேயே ஒரு நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் கட்டப்போ
இல்ல அப்படிலாம் ஆகாது, அப்படிலாம் ஆகாத சான்ஸ் தான் இல்லைங்கன்னா அது என்னன்னு ரீசன் தெரியலைங்க. அப்படி நாம அவங்க என்ன சொல்றது நாம செய்யறோம்.
ம் அது கரெக்டுங்கண்ணா. பாலம் அடிச்சுட்டு போகிறதுங்கிறது எப்படிங்கண்ணா ஏற்றுக்க முடியும் மக்களால்?
அது கரெக்டுங்கன்னா நீங்க சொல்ற இது அப்படி நாம என்னாலேயே ஜீரணிக்க முடியாத விஷயம் தாங்க.
அதுதான் அவங்க.
நான் என்ன பண்றது?
ஆ.
அடே பேயில போவான். இல்லை இல்லை, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் சாத்தனூர் அணையிலிருந்து வெளியேறும் தண்ணீரால் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் தண்டராம்பட்டு பகுதி மக்கள் சிரமத்தை அனுபவித்து வருகின்றனர். தென்பெண்ணையாற்றின் குறுக்கே அகரம்பள்ளிப்பட்டு தொண்டமானூர் கிராமத்தை இணைக்கும் வகையில் உயர்மட்ட மேம்பாலம் ஒன்று கட்டப்பட்டது. 7 மீட்டர் உயரம், 12 மீட்டர் அகலம், 250 மீட்டர் நீளம், 12 கண்களுடன் என இந்த உயர்மட்ட மேம்பாலம் கட்டுவதற்கு 15 கோடியே 90 லட்சம் ரூபாய் செலவானது. தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கட்டப்பட்ட இந்த உயர்மட்ட மேம்பாலத்தை கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதியன்று பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு திறந்து வைத்தார். ஆனால் இந்த பாலம் திறக்கப்பட்டு 3 மாதங்கள் கூட முழுமை பெறுவதற்கு முன்பாக முதல் பருவமழைக்கு கூட தாங்க முடியாமல் இடிந்து விழுந்தது திருவண்ணாமலை மாவட்ட மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
ஒரு முறை வந்த வெள்ளத்திற்கே தாக்கு பிடிக்கவில்லையே என கொந்தளித்த அப்பகுதி மக்கள் பாலத்தில் இருந்த உறுதித்தன்மை குறித்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க கோரினர். இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறையின் தலைமை பொறியாளர் சே. தேவராசு என்பவர் பாலம் அடித்துச் செல்லப்பட்டது குறித்து விளக்கம் ஒன்றை அளித்துள்ளார். தென்பெண்ணை ஆற்றில் வினாடிக்கு 2 லட்சம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டதே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டது. நீரியல் கணக்கீட்டின்படி வினாடிக்கு 54,417 கன அடி வரை மட்டுமே வெளியேற்ற வேண்டும். ஆனால் சாத்தனூர் அணை பெருகியதன் காரணமாக வழக்கமாக திறப்பதை விட பல மடங்கு அதிகப்படுத்தி வினாடிக்கு 2 லட்சம் கன அடி தண்ணீர் திறந்ததாக அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தார். சாத்தனூர் அணை நிரம்பியும் புயல் எச்சரிக்கை வருவதற்கு முன்பே திறக்கப்படாமல் அலட்சியம் காத்ததும் இதற்கு காரணம் என விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. இதே காரணத்தையே tamilnadu அரசும் வழிமொழிந்துள்ளது. 11 வட்ட வடிவ தூண்களை கொண்ட இந்த பாலம் தரத்துடன் தான் கட்டி முடிக்கப்பட்டதாகவும் சாத்தனூர் அணைக்கும் பாலத்திற்கும் இடையே 24 கிலோமீட்டர் தொலைவு உள்ளதால் வெள்ளப்பெருக்கின் வேகத்தை தாங்க முடியாமல் இடிந்திருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே நமது malaimurasu seithigal தொலைக்காட்சியின் செய்தியாளர் மக்பூர் பாலத்தின் கட்டிட ஒப்பந்ததாரர் ரவி என்பவருக்கே போன் செய்து கேட்டறிந்தார்.
இதுக்கு உங்களை தான் குற்றம் சாட்டுறாங்க. அதுக்காக உங்களுடைய
இல்லை, நாங்களாம் அது மாதிரிலாம் தரம்லாம் என்னைக்குமே குறைச்சலாம் செய்யவே மாட்டோங்கண்ணா.
ஆ.
ஏன்னா 100% ஒர்க்கு, அது பிரிட்ஜ் ஒர்க்கு, அதெல்லாம் நம்மளால் நீக்கி நிற்க வேண்டிய ஒர்க்குங்க.
ம்.
100% நாங்கள் ஒர்க்கு 100% செஞ்சு ஆகணும். செஞ்சு 100% அது ஒர்க்கு இந்த விஷயம் நாங்கள் இதெல்லாம் காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. அதில்
ஈரோடு மாவட்டத்தில் ASR construction என்ற கட்டிட நிறுவனத்தை நடத்தி வந்த ரவி என்பவர்தான் இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க பாலத்தை கட்டியவர். பாலம் உடைந்து விழுந்து ஆற்றோடு போனது குறித்து செய்தியாளர் மக்பூர் விளக்கம் கேட்டதற்கு ஆற்றில் அவ்வளவு தண்ணீர் வருவதை நாங்கள் அறியவே இல்லை என்று கூறியுள்ளார்.
அது இயற்கை பேரிடர், திடீர்னு தண்ணி வந்தது யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. திடீர்னு தண்ணி ஓவரா ஃப்ளோ வர்றது நாங்கள் என்ன யாரும் எதிர்பார்க்காதது தானேங்க.
ம்.
அதுதாங்க நாங்கள்.
ஓகேங்கண்ணா. இப்போது நம்ம இன்றைக்கி ஒரு 16 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் அது இல்லையா?
சரிங்க.
அந்த பாலம் இல்லையா?
ம், ஆமாம். ம், கரெக்டு.
இன்றைக்கி வந்து இந்த பாலம் வந்து ஒரு வருஷத்தில் அடிச்சுட்டு போகிறதுங்கிறது யாருனாலையும் ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயமா பார்க்குறாங்க பப்ளிக்கு. நீங்கள்
இல்லை, கரெக்டு. அது இயற்கை பேரிடர் போது அது யாரும் நினைக்க முடியாத இது வரும்போது யாரும் ஒன்றும் பண்ண
காமராஜர் காலத்தில் கட்டிய பாலங்கள் இன்னும் இரும்பு கோட்டையாக நிற்கும் நிலையில் கட்டிய ஒரே வருடத்தில் பாலம் இடிந்ததற்கு இயற்கை பேரிடரை யாராலும் வெல்ல முடியுமா என தத்துவம் பேசுகிறார் இவர்.
பொதுப்பணித்துறையில் இருந்து என்ன டிசைன் கொடுக்கப்பட்டதோ அந்த டிசைனில்தான் பாலத்தை கட்டியதாக டிசைன் டிசைனாக கதை விடுகிறார் ஒப்பந்ததாரர்.
அது நாங்கள் என்ன டிசைன்ஸ் கொடுக்குறாங்களோ டிசைன்ஸ் தான் நாங்கள் வேலை செய்ய முடியுங்கண்ணா. நாங்கள் என்ன அதுக்கு மீறி ஒன்றும் பண்ண முடியாது இல்லை. யாராக இருந்தாலும் அவங்க எப்படி இது பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணி கொடுக்க முடியுங்க எல்லாமே.
சரி.
ஆல்ரெடி டிசைன் பண்ணி இது பண்ணி எல்லாம் மேலே இதெல்லாம் வந்து தான் வருதுங்க.
ம்.
திடீர்னு அதிகப்பட்ட தண்ணி வரும்போது அது யாரும் இது பண்ண முடியாதுங்களாண்ணா.
பாலம் அடித்துச் செல்லப்பட்டது குறித்து செய்தியாளர் விளக்கம் கேட்டதற்கு அந்த ஒப்பந்ததாரரோ உங்கள் பெயர் என்ன, உங்கள் பெயர் என்ன என மீண்டும் மீண்டும் கேட்டது குழப்பத்தையும் மர்மத்தையும் ஏற்படுத்தி உள்ளது. பாலம் குறித்த செய்திகளை வெளியே தெரிவித்தால் அவ்வளவுதான் என மிரட்டுவது போலவே அந்த பெயரை கேட்கும் துணி இருந்தது.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்கன்னா?
என் பேர் மக்புல் அகமது.
மக்பூலா? சரி, ஓகே ஓகே, நான் பார்த்துக்கலாம், பேசிக்கலாம்.
ஓகேங்கண்ணா, ஓகேங்க. நன்றி, நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. Thank you, thank you, thank you.
ஓகேண்ணா, okay.
16 கோடி ரூபாயில் பாலத்தை கட்டி அது ஒரே வருடத்தில் அடித்துச் செல்லப்பட்டதை தவறு என்பதை உணர்ந்து கொண்டு மன்னிப்பு கேட்பதை விடுத்துவிட்டு இவ்வளவு தண்ணீர் வந்தால் யாராலும் சமாளிக்க முடியாது என கூறியிருக்கும் இந்த ஒப்பந்ததாரருக்கு ஒரு ஷபாஸ் போடலாமா? இனிமேலாவது தண்ணீர் வராத பகுதியில் பாலம் கட்டத்தான் வேண்டுமோ என்னவோ? malaimurasu செய்திகளுக்காக செய்தியாளர் மக்பூல்.